அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
மாலை வணக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10 13 14. நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மலையும் எதிரொலியும். தந்தையும் மகனும் மலைப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது திடீரென மகன் கீழே விழுந்து அடிபட்டு ஆ என்று கத்தினான். என்ன ஆச்சரியம், அவனுடைய சத்தம் அவனுக்கே திருப்பி கேட்டது. ஆ! அவன் ஆவலுடன் யார் நீ என்று கேட்டான். திரும்ப அவனுக்கு யார் நீ என்ற ஒலி கேட்டது. உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று மலையை பார்த்து அவன் கத்தினான். உடனே மலையும் உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று பதில் அளித்தது. இதை கேட்டதும் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னால் நேரில் வர முடியாதா என்று திட்டினான். அவனுக்கு மறுபடியும் அதே பதிலே வந்தது. உன்னால் நேரில் வர முடியாதா? அவன் தன்னுடைய தந்தையை பார்த்து, அப்பா, இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்டான்.
புக்கு கீழே இருக்கு.
அவனுடைய அப்பா சிரித்து கொண்டே, மகனே, கவனமாக கேள் என்றார். இப்பொழுது அவர் மலையை பார்த்து, நீ ஒரு வெற்றி வீரன் என்றார். அந்த மலையும் நீ ஒரு வெற்றி வீரன் என்று திரும்பிச் சொன்னது. நன்றி, மகிழ்ச்சி.
கடிச்சிருவான்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கணினி உலகம். மதி, பூவிழி இருவரும் நல்ல தோழிகள். இருவரும் கோடை விடுமுறையில் வெளியூரிற்கு சென்றிருந்தனர். பள்ளி தொடங்கும் முன் இருவரும் சந்திக்கின்றனர். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாசில்லாத உலகம் படைப்போம். ஆசிரியர் வகுப்பில் நுழைந்தார். அவரது கையில் ஒரு அழைப்பிதழ் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்ற ஆவல் மாணவர்களின் முகத்தில் பளிச்சிட்டது. மெல்ல எழுந்த முகிலன், அது என்ன அழைப்பிதழ் ஐயா என்று கேட்டான். மாணவர்களே, நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற்றுள்ளது. உங்களுடைய புதுமையான படைப்புகளை அவ்விழாவில் பயன்படுத்தலாம். சிறந்த படைப்புகளுக்கு பரிசு உண்டு. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது என்றபடி கையில் உள்ள அழைப்பிதழை முகிலன் கொடுத்து படிக்கச் சொன்னார் ஆசிரியர். முகிலன் படிப்பதை ஆர்வமுடன் கேட்ட மாணவர்கள், நாம் என்னென்ன மாதிரி எல்லாம் உருவாக்கலாம் என்று சிந்திக்க தொடங்கினார். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாடலை தொடர்பில் எழுதுவேன். கடித்தால் இனிப்பது கரும்பு, கடினமாயிருப்பது இரும்பு, நல்லவற்றை நாளும் விரும்பு, மொட்டுக்கு முன்பு அரும்பு, சிறியதாயிருக்கும் துரும்பு, பாப்பா செய்தது குறும்பு, அதை பார்த்து சிரித்தது எறும்பு, நீயும் அதை விரும்பு. நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். The mistake and play. Two merchants traveled together and sold things made of brass and tin. One was greedy and the other one was a good merchant.
One day they went to a town to sell things. They moved to different piece. நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். படக்கதையை படிப்பேன். போட்டிக்கு வருகிறாயா? உன்னால் ஓட முடியவில்லையா? ஏன் கவலையாக இருக்கிறாய்? என் பொம்மை மிகுந்த ஆழத்தில் விழுந்து விட்டது. நான் எடுத்து தருகிறேன். இதோ உன் பொம்மை. ஐ, என்னால் வேகமாக ஓட முடிகிறது. உன்னால் ஆழத்தில் நீந்த முடிகிறது. ஆமாம் நண்பா. நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்தியாவில் உள்ள விவசாயிகள். விவசாயி என்பவர் உணவு அல்லது மூலப்பொருட்களுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் வளர்ப்பவர் ஆவார். இந்தியா விவசாயிகள் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் பெரும்பான்மையான இந்தியர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ விவசாய செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்திய விவசாயிகள் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு ஆவார். நன்றி, மகிழ்ச்சி.